அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை பாப விமோச்சன ஏகாதசி, அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திர நேரம், இதற்கு உண்டான தனிப்பதிவை ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவர்கள் அந்த வீடியோவையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பெயர்லேயே இருக்கு பாப விமோச்சன ஏகாதசி, பாவங்களை போக்குகின்ற ஏகாதசி. ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே விரதங்களின் ராஜம் அப்படின்னு பேர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல, இப்படியெல்லாம் நாம் புலம்புவதை விட்டுட்டு சின்ன சின்ன செயல்களை செய்யும்போது கொஞ்ச நாள் கழித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எப்படி நம்முடைய கஷ்டங்களெல்லாம் இவ்வளவு சீக்கிரமாக போச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சில செயல்களை எல்லாத்தையும் நிச்சயமாக கடைபிடிங்க. ஏகாதசி ஒரு பொழுத நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, எட்டு வயசில் இருந்து எண்பது வயது வரை இருக்கக்கூடிய அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு தினம் அப்படின்னு நமக்கு சொல்லுது. ஏகாதசி நாளில் நிர்ஜலமான ஒரு பொழுது இருக்கணும், ஜலம் கூட குடிக்காத ஒரு ஒரு பொழுது இருக்கணும். இது வந்து ஒரு முதல் நிலை ஒரு பொழுது. இது என்னால் இருக்க முடியாதுங்க. இதில் அறிவியல் காரணமும் இருக்குது. தினம்தோறும் மூணு வேளை சாப்பிட்றோம், காஃபி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம், சிற்றுண்டி சாப்பிட்றோம். இப்படியெல்லாம் சாப்பிட்டு நம்முடைய உடல் வந்து அதை ஜீரணித்து வெளியில் தள்ளுவதற்கே வந்து அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். நம்முடைய உடல் வந்து ஒரு அற்புதமான படைப்பு, தன்னைத்தானே சரி செய்து கொள்கின்ற அந்த ஒரு கெப்பாசிட்டி உடம்புக்கு இருக்குது. அது எப்போ சரி செய்து கொள்ளும் அப்படின்னா, நாம் அதுக்கு நேரத்தை ஒதுக்கினாதானே. நாம் ஒரு நாள் அதை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, எங்கெல்லாம் ரிப்பேர் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணும். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாதத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுடைய உடம்பு அது தானாகவே ரிப்பேர் ஆகிடும் அப்படின்னு, அதாவது ரிப்பேர் செய்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாம் அதெல்லாம் கேட்காத ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு காசெல்லாம் செலவு பண்ணுறோம். அதனால் நிர்ஜலமாக இருக்கும்போது அது அந்த மாதிரி செய்து கொள்ளும். அது மாதிரி என்னால் இருக்க முடியாதுங்க, பரவாயில்லை, என்ன பண்ணலாம், பழ ரசங்கள், பழங்கள், பால், காஃபி, டீ இந்த மாதிரி வந்து குடிக்கலாம். எப்படி வயிறு முட்டை குடிக்கக்கூடாது, ஏதோ அந்த நேரத்தில் நமக்கு சாப்பிடணும்னு தோணும், அப்போ போயிட்டு நாம் இந்த மாதிரி பழங்களோ அந்த மாதிரி சாப்பிடலாம். இதுவும் என்னால் முடியாதுங்க, கொஞ்சம் சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிட்டாதான் என்னால் முடியும் அப்படின்னா அதற்கும் ஒரு வழி வச்சுருக்குறாங்க. இது முடியலையா இதை செய், இது முடியலையா இதை செய், ஏதோ ஒன்று செய்து கடவுளுக்கு கிட்ட நீ இரு அன்றைய தினம் அப்படின்னு நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. சரி, இதெல்லாம் சாப்பிட முடியலையா, கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை வந்து நீ சாப்பிடு. அது கூட வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. ஏதோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, அது தொட்டுக்கிறதுக்கு வந்து அன்றைய தினமே அரைச்ச ஏதாவது ஒரு தொகையில வச்சு நீ சாப்பிடு. அப்படி நீ செய்யும்போது நெய்யை மட்டுமே பயன்படுத்து, அதிகமாக எண்ணெயை பயன்படுத்தாத. இப்படியெல்லாம் நமக்கு உணவு முறைகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதனால் மூன்று வேளை நீங்கள் சாப்பிட்றீங்களா, இந்த ஏகாதசி என்று ஒரு ரெண்டு வேளை சாப்பிடுங்க. காலையில் கட் பண்ணிவிடுங்க, மதியம் ஒரு ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க, நைட்டில் வந்து ஒரு ரெண்டு சப்பாத்தியோ அல்லது கோதுமை ரவையால் இருக்கக்கூடிய உப்புமாவோ ஏதோ ஒன்று கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுடுங்க. இந்த மாதிரி நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஜீரணமும் ஆகும், அந்த உடல் வந்து தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், நமக்கும் வேலை மிச்சம். பெருமாளினுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்கலாம், பெருமாள் கோவிலுக்கு போகலாம், வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது தெய்வத்திற்கு கிட்ட நாம் வந்து ஆகிறோம். நாம் யார், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எது, அதுதான் கடவுள். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி என்ன, இவற்றையெல்லாம் நம்மால் வந்து அறிய முடியும். அதனால் நாளைய தினம் இருக்கக்கூடிய ஏகாதசியை எல்லாருமே வந்து ஒரு பொழுது இருங்க. இந்த ஏகாதசி ஒரு பொழுது மொத்தமாக மூன்று நாட்கள் முன்னால் தசமி அன்று இரவு சாப்பாடு சாப்பிடக்கூடாது, டிஃபன் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாம் எல்லா இரவுகளும் டிஃபன் மட்டும்தான் சாப்பிட்றோம். இது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது வருகின்ற காலங்களில் பார்க்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டு அந்த ஏகாதசி என்று இந்த மாதிரி ஒரு பொழுது இருந்து மறுநாள் துவாதசி என்று சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாகவே வந்து சமையல் செய்து சாப்பிட வேண்டும். முடியாதவர்கள் துளசி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அந்த உபவாசத்தை முடிக்கலாம். நெல்லிக்காய் மற்றும் துளசி இவை எல்லாத்தையும் நாம் வந்து தானமாக தர வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்ததை செய்யுங்கள். நிச்சயமாக பெருமாளின் அருட்கட்டாட்சம் நம்ம எல்லாருக்குமே உண்டு.